போன வருஷம் ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. போன வருஷம் எப்படின்னா பனிக்காலத்தில் மல்லிகைப்பூ சாகுபடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் வந்துச்சு, நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த வருஷம் மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் இதே வயலில் நீங்கள் வர வச்சு காட்டுங்க அப்படின்னு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. அவருக்காகவே நாங்கள் இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, போன வருஷமும் எடுத்து கொடுத்தோம், அதுக்கு போன வருஷமும் எடுத்தோம், அடுத்த வருஷமும் எடுப்போங்க. அவருக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மகசூல் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா 23/12/2024, இந்த வருஷத்தோட கடைசி நாள். அண்ணா உங்கள் பேர்ண்ணா?
பரந்தாமன்.
பரந்தாமன். எந்த ஊர்ண்ணா?
ஊர் தருமபுரி மாவட்டம் அடிலம்.
தருமபுரி மாவட்டம் அடியலாம். ஓகே, எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணுறீங்க?
இது ஒரு 7 வருஷமாக பண்ணுறோம்.
7 வருஷம் பண்ணுறீங்க. இப்போ இது என்ன சாகுபடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும் அவசியமே இல்லை. போன வருஷமும் இதே வீடியோ போட்டிருப்போம், அதிலே போய் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா திரும்ப வந்து அவர் அதே தான் சொல்லுவார். எத்தனைக்கு எத்தனை பயிர் வச்சுருக்கோம், எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணுறோம், இவ்வளோ பரப்பளவுன்னு அதே தான் சொல்லுவார். என்ன மருந்து வேணால் அடித்தோம் அந்த மாதிரி நம்ம கேட்டுக்கலாம். ஓகேங்களா? மருந்து இது வரைக்கும் எத்தனை மருந்து அடிச்சிருக்கீங்க, எத்தனை உரம் போட்டிருக்கீங்க?
மருந்து 2 வாரம் அடி உரம் போட்டுச்சு.
அடி உரம் 2 டைம் போட்டிருக்கீங்க. ஓகே.
அப்புறம் மேல் மருந்து வந்து ஒரு 4 மருந்து, துளுக்கு மருந்து 2 தரம், துளுவு மருந்து ஒரு 2 தரம்.
ஆ ம்
ஓரளவுக்கு மருந்து பேர் தெரியாது, ராஜா கொடுத்தபடி நாங்கள் அடிச்சிட்டோம்.
சரி சரிண்ணா. உரம் வந்து 2 தரம் போட்டுன்னு சொன்னீங்க, எப்பப்போ போட்டது?
கட்டிங் பண்ணி ஆரம்பத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னே. அப்புறம் மொக்கு இந்த பனிக்கு ஏறாமல் இருந்துச்சு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீண்டு வரும்னு சொல்லிட்டு போட சொன்னாங்க.
ஓகேண்ணா. ஆ
போட்டதுனால கொஞ்சம் வெளியே இருந்துச்சு.
ம் ஓகே ஓகேண்ணா. அடி உரமாக என்னென்ன உரம் போட்டது?
அடி உரம்ன்றது காம்ப்ளெக்ஸு, ஒரு அந்த பொட்டாசு கலந்தது,
ஆ ம்
இந்த வெரைட்டி தான்.
ஓகே ஓகேண்ணா. அதாவது அண்ணனுக்கு வந்து அதிகமாக கொஞ்சம், அதாவது அண்ணனுக்கு இப்போ செய்கிறத நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அது எல்லாமே செய்வார். ஓகேங்களா? அவர் தேவை ரிசல்ட்டு. என்னென்ன உரம் கொடுத்தோம், என்னென்ன மருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி நம்மளே சொல்லியிருக்கோம். அந்த லிஸ்ட்டை படி தான் அண்ணனுக்கும் கொடுத்தது. அதே மாதிரி தான் அவருக்கும் ரிசல்ட் வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஓரளவுக்கு பூ வந்திருக்குங்க. அந்த லிஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்களாம் பூ வந்திருக்கு. நீங்கள் யாராவது அந்த லிஸ்ட்டை இது வரைக்கும் பார்க்கல, ஃபாலோ பண்ணலன்னா அந்த லிஸ்ட்டில் உள்ள மருந்தெல்லாம் திரும்ப நான் உங்களுக்காக சொல்கிறோம். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ண. பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ சாகுபடியில் மகசூல் வர வைக்கிறாங்க வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தாங்க. அதை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோம், அதுக்கு நம்ம என்னென்ன மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன உரம்லாம் கொடுக்குறோம், அதை பற்றிலாம் உங்களுக்கு இனிமேல் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேங்க. அதாவது கட் பண்ணாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 டைம் உரம் கொடுக்கணுமுங்க. அதாவது 2 டைம்ங்கிறது அதாவது கட் பண்ணதுலேருந்து பூ முடிகிற வரைக்கும் 2 டைம் உரம் கொடுக்கணும். இதே தான் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை 1ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கட் பண்ணாக்கில் என்னென்ன மருந்து கொடுக்கணும், உரம் கொடுக்கணும் நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தோம். அதை நிறையா நண்பர்கள் வந்து பயன்படுத்தி ரிசல்ட் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அடுத்து என்ன பண்ணலாம் நல்லா பண்ணு நிறைய விவசாயிகள் கேட்டாங்க. சில விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மருந்து எனக்கு இன்னும் சரியாக கேட்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது காரணமும் அப்புறம் கேட்டு பார்த்தோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண 25 நாள், அதாவது கட் பண்ண 25 நாளுக்கு அப்புறம் தான் நம்ம சொன்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சில விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் கழிச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண 15 நாள் எம்டியாக விட்டுருவாங்க, வயலில் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு வைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம சொல்கிற மருந்து உரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண 4வது நாள்லேருந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். அது இப்போ செடியை கட் பண்ணிட்டோமா, அதான் அடிக்கவாத்தா போடக்கூடாது. அதையும் நிறைய விவசாயிகள் தப்பு பண்ணாங்க. அதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேல் கவாத்தா போடணுங்க, அடிக்கவாத்து போடக்கூடாது. அடிக்கவாத்து போட்டாவே நம்மளுக்கு இந்த சீசனில் பூ வராமல் அடுத்த சீசன்லாம் பூ வரும். நம்ம மல்லிகை செடி கவாத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேல் கவாத்து கவாத்து பண்ணுவோங்க. கட் பண்ணாக்குல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மருந்து 4 நாளில் ஸ்ப்ரே பண்ணணும். அதை 4 நாளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதான் செம்மீனுக்கு ஒரு மருந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துருப்பு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 மருந்து ஸ்பெஷலாக கொடுக்குறோமுங்க. அதில் ஸ்பெஷலாக ஒன்றும் பெருசாக இல்லை, பொட்டாசியம் ஹியூமேட்டும் சல்ஃபரும் தான் கொடுக்குறோம், வெறும் ஸ்பெஷலாலாம் கொடுக்கல. அதுக்கப்புறம் உள்ள மருந்து தான் ரொம்ப கொஞ்சம் முக்கியமான மருந்து. நிறைய ஏரியாவில் யூஸ் பண்ணாத மருந்து நம்ம வந்து இந்த ஏரியாவில் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். அதான் அந்த வயலுக்கு என்னென்ன உரம் கொடுத்தாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதான் 20க்கு 20 0 13, அதான் ஃபேக்டமாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த உரமும், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா யாராமிலா காம்ப்ளெக்ஸு, பொட்டாசியம் சோனேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ், அதாவது சைனி ஃபால்ஸுங்கிற கூடிய சொல்லக்கூடிய சீவிடு அமினோ ஆசிட் கலந்த ஒரு உரம்ங்க. இந்த உரம்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து அந்த வயலுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மருந்து என்னென்ன மருந்து அடித்தோம், நானோ விகோரு, சமட்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளானோஃபிக்ஸு 2121, அது கூட பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டார். இந்த 5 மருந்து சேர்த்து ஃபஸ்ட்டு மந்தாக கூட கொடுத்தோமுங்க. செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மருந்து ஸ்ப்ரே பண்ண என்ன பார்த்தீங்கன்னா 2121 கோல்டு ஸ்டாரு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நைட்ரோபென்சனு, இந்த 3 மருந்து சேர்த்து கொடுத்தோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு துளிர் வந்து நல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெட்டை தளவு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அதிகமாக மகசூல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு போன பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அவருக்கு வந்து மகசூல் வந்துச்சுங்க. இந்த பேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா மகசூல் ஓரளவு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த மருந்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே எப்போதுமே பார்த்தீங்கன்னா புழு கடிக்கிற மருந்து தான். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மோனோ, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டோ ஓடி, மவுண்டோ எனர்ஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைரட்டு, ஜாஸ்மின் ஸ்பெஷலு, இந்த மாதிரி மருந்துகளை கலந்து கலந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளில் 5 நாளைக்கு ஒரு மருந்து கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்டே இருந்தோமுங்க. எப்போதும் போல் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மருந்து வரும். அந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா 7 மருந்து அந்த சம்திங்கில் வந்துருச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மழை ஒவ்வொரு நாள் பெய்யும், மழை பெஞ்சால் உடனே நம்ம மருந்து அடிக்க வேண்டி வரும். ஏன்னா ஏதாவது ஒரு மருந்து நம்ம நார்மலாக அடிக்க வேண்டியது வருமுங்க. ஏன்னா டக்குன்னு பறக்கிற பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஆல்பா மத்தியம் ப்ரொபனபாசும் கலந்து மழை பெஞ்சு அடுத்த நாளே நம்ம அடிச்சு விட்டுருவோம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து உங்களுக்கு அதிக அளவு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது உரம் எப்போ போட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா 25 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொக்கெல்லாம் வர ஆரம்பிக்குங்க. அந்த மொக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறு சிறுசாக கடு சைஸ்லேயே இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா 15 15 15 காம்ப்ளஸும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஸ்பீடுங்கிற ஒரு காம்போ ப்ராடக்ட்டும் சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க அடியில். அது வந்து பார்த்தீங்கன்னா பூ சைஸ் வர்றதுக்கு வேகமாக நம்மளுக்கு யூஸ் ஆச்சு. நிலவ சில வேளை பார்த்தீங்கன்னா பூ வரும், வரும்போதே பார்த்தீங்கன்னா வெடிக்கும். அந்த வெடிப்புலாம் இல்லாமல் வர்றதுக்கு அந்த ஹைட்ரா ஸ்பீடு வந்து உரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறு சிறுசாகவே இருந்துச்சு. அதுக்கு என்ன உரம் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசு யூஸ் பண்ணோம். அந்த காம்போவில் பொட்டாசும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பைட்டு, லெஜண்டு இது எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணோம். பூ ஓரளவு சைஸும் வர ஆரம்பிச்சிச்சு, வெயிட்டும் ஓரளவு கிடச்சிச்சுங்க. அவங்களுக்கு வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த பரப்பளவில் வந்து பார்த்தீங்கன்னா 60லேருந்து 100 கிலோ அசால்ட்டாக ஒரு நாளைக்கு எடுக்கக்கூடிய வயல். அதான் 40 சென்டில் அவர். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 கிலோ அளவுல வர ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ நம்ம சொன்னதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புதுசாலாம் சொல்லலைங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டோம். இந்த மருந்தை தான் யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே யூஸ் பண்ண அதான் சொன்னோம். அவங்களாம் நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணாதவங்க இனிமேயாவது அதை வாங்கி கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிசல்ட் நல்லபடியாக வரும். நம்ம சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது கட் பண்ணிட்டு 4 நாளில் 4 நாளில் கொடுங்க, அடிக்கவாத்த போடாதீங்க, மேற்கவாத்தா போடுங்க. அது மாதிரி நம்ம சொன்னபடி மருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதாவது புழு மருந்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது டானிக் ஐட்டம் அந்த மாதிரிலாம் அதிகமாக சேர்த்து அடிக்காதீங்க. புழு மருந்தை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். மைக்ரோநியூட்ரியன்ட் கூட அது கூட சேர்த்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதாவது புழு மருந்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்பெஷாலிட்டி ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணிக்கிறீங்க, பயோ ஒன்று சேர்த்து யூஸ் பண்ணுங்கள், ரெண்டு வந்து நார்மல் ஜென்ரிக் கெமிக்கல் யூஸ் பண்ணுங்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா புழு நல்லபடியாக ரிசல்ட் கிடைக்கும். அதே அளவு காம்போ எக்ஸ்பர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கே ஆல் இண்டியா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பூ சைஸும் அதிக அளவில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோஜி பிசி, அதாவது லாஸ்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஜி பிசி யூஸ் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 7ஆம் மருந்து அடிக்கும் போது 6ஆம் மருந்து அடிக்கும் போது ப்ரோஜி பிசி யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பு லென்த்து வரும். இல்லாட்டி காம்பு லென்த்து உங்களுக்கு வரவே வராது. இந்த சீசனில் ப்ரோஜி பிசி கன்ஃபார்ம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு லிட்டருக்கு 2.5 கிராம் அளவில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அதிகமாக போடாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி அதிகமாக வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா 100 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் அளவில் ப்ரோஜி பிசி யூஸ் பண்ணுங்கள். அதான் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 7 மருந்துங்கிறது அதிகமாக தேவைப்படும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து வந்து புழு மருந்து அடிக்கும் போது கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். துளுப்புக்கு வந்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 2 மருந்து அடிக்க வேண்டியது வரும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா துளுப்பு உங்களுக்கு அதிக அளவில் கட்டும். இல்லாட்டி மகசூல் உங்களுக்கு குறையுங்க. 2 மருந்து அடிக்காட்டி மகசூல் குறைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சொன்ன மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம TN விவசாயி மகன் அக்ரோ சர்வீஸுக்கு நீங்கள் நேரடியாக வந்து வாங்கலாம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் தக்காளி மண்டி கீழே நெல்லூர்கிட்ட TN விவசாயி மகன் அக்ரோ சர்வீஸ்னு இருக்கும். அங்கேயும் வந்து வாங்கிடலாம். இல்லை நான் வர முடியாது, அவ்வளோ தூரம்லாம் என்னால் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொரியர்லேயே அனுப்பிச்சி விடுவோம். நம்ம சொன்ன மருந்தெல்லாம் நம்மள்ட்ட எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் மெசேஜ் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர்லேயே அனுப்பிச்சி விடுவோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள்.